விநாயகர் கதை பூர்த்தி நாளில் விநாயகரை நூற்றி எட்டு போற்றி சொல்லி துதிப்பாடுவோம் ஓம் அத்திமுகனி போட்டி ஓம் அம்பிகை செல்வா போட்டி ஓம் அம்மையே அப்பா போற்றி ஓம் அருமறை கொழுந்தே போற்றி ஓம் அமரர்கள் கோணி போற்றி ஓம் அடியாக்கு இனியோய் போற்றி ஓம் அங்குச பாசா போற்றி ஓம் போற்றி ஓம் அணுவினுக்கு அணுவே போற்றி ஓம் அண்டங்கள் ஆனாய் போற்றி ஓம் அவள் பொறியப்பம் போற்றி ஓம் முப்பழமும் நுகர்வாய் போற்றி ஓம் ஆதி மூலமே போற்றி குயிரி போற்றி ஓம் ஆறா அமுதி போட்டி ஓம் இருள்தனை கடிவாய் போற்றி ஓம் இடையூறு களைவாய் போற்றி ஓம் இன்பத்தின் பெருக்கே போட்டி ஓம் இருவினை அறுப்பாய் போற்றி ஓம் ஈசனார் மகனி போட்டி ஓம் ஈரேளா முலகா போற்றி ஓம் ம குணாளா போற்றி ஓம் உலகெலாம் காப்பாய் போற்றி ஓம் உண்மை நெறியாளா போற்றி ஓம் உம்பர்கள் தொழுவாய் போற்றி ஓம் ஊழ்வினை ஒழிப்பாய் போற்றி ஓம் எங்குமே நிறைவாய்ப் போற்றி ஓம் மே போற்றி ஓம் எங்குமே அமர்ந்தாய்ப் போற்றி ஓம் எவற்குமே அருள்வாய் போற்றி ஓம் எதையுமே முடிப்பாய் போற்றி ஓம் என் குணசீலா போற்றி ஓம் எழுபிறப்பருப்பாய்ப் போற்றி ஓம் ஏழை பங்காளா போற்றி ஓம் ஏகநாயகனே போற்றி ஓம் தேவே போற்றி ஓம் கருள்வாய் போற்றி ஓம் ஐங்கரமுடையாய் போற்றி ஓம் போற்றி, ஓம் நான்கு போற்றி. ஓம் நாவலர் பணிவாய் போற்றி ஓம் முக்கண்கள் உடையாய் போற்றி ഓം ുപൊരു പോറ്റി ഓം ദേവി പോറ്റി ഓം ഓംകാരമൂർത്തി പോറ്റി ഓം കണത്ത് നായകനെ പോറ്റി ഓം കരുണയാർ മൂർത്തിയെ പോറ്റി ഓം കലഞ്ഞുരുവെ പോറ്റി ഓം கயமுகனை போற்றி ஓம் கற்பக களிரே போற்றி ஓம் கண்கண்ட தேவி போற்றி ஓம் கந்தனை வென்றாய் போற்றி ஓம் கணிதனை பெற்றாய் போற்றி ஓம் தமிழே போற்றி ஓம் சரவணன் தொழுவாய்ப் போற்றி ஓம் சர்வலோகேசா போற்றி ஓம் சாந்தமார் மூர்த்தியே போற்றி ஓம் சுருதியின் முடிவே போற்றி ஓம் சொற்பதம் கடந்தாய் போற்றி ஓம் நம்பி அருள்வாய் போற்றி ஓம் நாதனி கீதா போற்றி ஓம் தவசிகள் தொழுவாய்ப் போற்றி ஓம் தாயினும் நல்லாய்ப் போற்றி ஓம் தரும குணாளா போற்றி ஓம் தம்பிக்கு வள்ளியை தந்தாய் போற்றி ஓம் தூயவர் துணைவா போற்றி ஓம் துறவிகள் பொருளே போற்றி ஓம் நித்தனே நிமலா போற்றி ஓம் நீதிசால் துறையே போற்றி ஓம் நீலமேனியனே போற்றி ஓம் நிர்மலி வேணியா போற்றி ஓம் பேளைநல் வயிற்றாய் போற்றி ஓம் பெரிச்சாளி வாகனா போற்றி ஓம் பாரதம் போற்றி ஓம் பாவலர் பணிவாய் போற்றி ஓம் പ്പായ പോറ്റി ഓം പാപപ്പിണി ഒളിപ്പായ പോറ്റി ഓം മുമ്മലം അറുപ്പായ പോറ്റി ഓം മുത്തിയ പോറ്റി ஓம் போற்றி ஓம் வேட்கையை தணிவிப்பாய் போற்றி ஓம் வேள்வியின் முதல்வா போற்றி ஓம் வேதாந்த விமலா போற்றி ஓம் ஒழுக்கமது அருள்வாய் போற்றி ஓம் உடல் நலம் தருவாய் போற்றி ஓம் செல்வம் தருவாய் போற்றி ஓம் செருக்கினை அழிப்பாய் போற்றி ஓம் சிந்தனையை அடக்குவாய் போற்றி ஓம் சினம் காமம் தவிர்ப்பாய் போற்றி ஓம் கல்வியை போற்றி ஓம் கறத்தலை ஒழிப்பாய் போற்றி ஓம் போற்றி ஓம் போற்றி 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 ஓம் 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 அன்பினை வளர்ப்பாய் ஊக்கமது அருள்வாய் போற்றி ஓம் அமிர்த கணிசா போற்றி ஓம் க்கம் போற்றி ஓம் பலம்புரி விநாயகா போற்றி ஓம் வரமெலாம் தருவாய் போற்றி ஓம் சித்தி விநாயகா போற்றி ஓம் சிவபதம் போற்றி ஓம் சுந்தரவிநாயகா போம் சுகபோகம் தருவாய்போட்டி ஓம் அனைத்துமானாய்ப்போட்டி ஓம் ஆபத் சகாய போட்டி ஓம் அமிர்த கணேசா போட்டி போட்டி